அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குறிப்பறிதல். முகம் நோக்கி நிற்க அமையும் மகம் நோக்கி உற்ற துணர்வார் பெறின். மனதில் நிகழும் எண்ணங்களை குறிப்பால் உணரும் ஆற்றல் பெற்றவர் உளராயின் அவரது முகம் நோக்கி நின்றாலே மனதில் உள்ள நிகழ்வுகளை அவரால் அறிந்துவிட முடியும். சித்தரிஷி கணங்களின் கருணையுடைய அகத்தீசரே, ஆறுமுகப் பெருமானின் அன்பிற்கு பாத்திரமானவரே, அடிபணிந்தால் அருளை வாரி வழங்கும் வள்ளலே, குணத்தின் செயலாக இயங்கும் குருநாதனே, கும்பமுனியே நினது திருவடி வாழ்க. கோடான கோடி வணக்கங்களை முதலில் சமர்ப்பிக்கின்றோம். குஹா அர்ப்பணம். புலன்களை பற்றி கூறுங்கள் ஐயனே. புலன்கள் உடலை காட்டிலும் மேலானவை, உயர்ந்தவை, பலமுடையவை, நுண்ணியமானவை. புலன்களை விட மேலானது எதுவும் உண்டோ? இத்தகைய புலன்களை காட்டிலும் மேலானது மனம். மனதை விட புத்தி மேலானது. எது புத்தியை விட மேலானதோ அது ஆத்மா. புலன்களை சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். இந்த உடலை இயக்குவது இந்த சிறு பொறிகள் போல உள்ள ஐம்புலன்களே. மனமும் புத்தியும் புலன்களை கொண்டு ஆசை என்ற மாயையில் அழைத்துச் சென்றுவிடும். ஞானத்தை மறைத்து உண்மை எது என்று தெரிந்து கொள்ள விடாமல் மனிதனை மயக்கத்தில் வைக்கிறது. ஐயனே, எங்களுடைய மிகப்பெரிய விரோதி யார்? ஆசையும் கோபமும். இவைகளை நீக்க முடியாதா? எந்த ஒரு மனிதனும் பாவம் செய்வதற்கு விரும்புவது கிடையாது அப்பனே. ஆனால் இந்த ஐம்புலன்களுக்கு கட்டுப்பட்டு அடிபணிந்து பாவம் செய்து விடுகின்றான். ஏன் இவ்வாறு நடக்கின்றது ஐயனே? தர்மத்தை சரியாக நுகராமல் இருப்பதே இதற்கு காரணம். மேலும் விவசாயம், வியாபாரம், தொழில் என்று ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு உண்டான தர்மம் என்று ஒன்று உள்ளது. அந்தந்த தொழிலுக்கான தர்மத்தை அவரவர்கள் கடைபிடிக்க வேண்டும். அதை மாற்றி செய்யும் போது பாவம் சேர்ந்து விடுகிறது. தர்மத்திற்கென்று ஒரு தர்மம் உள்ளது. அதை அறிந்து செய்யும் போதுதான் தர்மம் உண்மையான தர்மமாக இருக்கும். அதற்கு தர்மத்தின் தலைவன் ஆசி இருக்க வேண்டும். தர்மத்தை போதிக்கும் ஆற்றல், வலிமை, பலம் என அனைத்தும் அறிந்தவர் ஆறுமுகப் பெருமான் மட்டுமே. ஒவ்வொரு புலன்களும் மாயையில் அகப்படும் போது விருப்பு வெறுப்புக்கு ஆட்பட்டு விடுகிறது. அதனால் மறைந்திருக்கும் உண்மையை உணர முடிவதில்லை. அவரவர்கள் தனது இயல்புக்கு ஏற்றபடி நடந்து கொள்கின்றார்கள். துன்பத்தில் சிக்கிக்கொண்ட பிறகுதான் வழியை தேடுகின்றார்கள். இதற்கான வழிதான் யாது ஐயனே? எந்த ஒரு மாந்தர்களும் பிறரது குற்றம் குறைகளை காணாதவர்களாக, செய்யும் செயலில் சிரத்தையுடையவர்களாக, முருகப்பெருமானின் கொள்கைகளை கடைபிடிப்பவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் புலன்களினால் உருவாகும் கர்மாவிலிருந்து விடுபடுவார்கள் என்பது உறுதி. உங்களது அருள் உபதேசமே ஆசிகளாக ஏற்று நன்றிகள் பலமுறை கூறி திருவடியில் வீழ்ந்து வணங்கி அருளாசி பெறுகின்றோம் எம் தந்தையே. அகத்தியர் வாழ்க, அகத்தியர் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.